வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் மீனாவும் ஸ்ருதியை தேடி ஒரு வக்கீல் ஆபீஸ்க்கு வர்றாங்க. அங்க வந்ததும் ஸ்ருதியை பார்த்து Meena ஃபர்ஸ்ட் பேசுறாங்க. அடுத்ததான் முத்து அங்க ரவி உன்னைய காணோன்னு பார்த்துட்டு இருக்கா, நீ என்னடான்னா இங்க வந்து உட்கார்ந்துருக்கங்கிறாரு. யாரு அவனா அப்படின்னு கோவமா கேக்குற ஸ்ருதி, என்னை காணோன்னா அவன் ஜாலியா தான் இருப்பான் அப்படின்னு கோவமா திரும்பி நிக்க, ஸ்ருதி நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு Meena சொல்ல, இல்ல Meena நான் இப்பதான் ரவியை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஹீஸ் அ சீட்டர், என்னை ஏமாத்திட்டு இருக்கான், அதான் அவனை டிவோர்ஸ் பண்றதுக்காக லாயரை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஸ்ருதி கோவமா சொல்ல, முத்துவும் மீனாவும் பயங்கர அதிர்ச்சியாயி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இவர் தான் டிவோர்ஸ்ல ஃபேமஸான லாயரா, 100 பேருக்கு மேல டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓ அப்ப நல்ல லாயர் தான் அப்படின்னு முத்து கிண்டலா சொல்ல, ஏங்க சும்மா இருங்க நடக்கிறாங்க Meena. என்ன ஸ்ருதி விளையாடிட்டு இருக்கீங்க? உங்க கல்யாண நாள் அன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்க போறோம்னு சொல்லி எல்லாரும் இன்வைட் பண்ணி அங்க வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னடான்னா டைவர்ஸ் வாங்க போறேன்னு வந்து நிக்கிறீங்க. ரவி பாவம் மதியத்துல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காராம் அப்படின்னு Meena சொல்ல, அவன் பண்ணுவான்னு தான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி இதெல்லாம் ரொம்ப தப்பு ஸ்ருதி, அவரை ஏன் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு Meena கேட்க, அவன் மட்டும் என்ன கஷ்டப்படுத்துறான்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்படி என்ன கஷ்டப்படுத்திட்டான்? குடிச்சிட்டு வந்து டெய்லி உன்னை அடிக்கிறான் அவன் அப்படின்னு முத்து கேட்க, அவன் ஹோட்டல்ல என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? இந்த நீது கூட சேர்ந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்கான், நான் அங்க போறேன் அவளை தூக்கி வச்சுட்டு நிக்கிறான் அப்படின்னு ஸ்ருதி கோவமா சொல்ல, முத்துவும் மீனாவும் சிரிப்பை அடக்க முடியாம சிரிச்சிடுறாங்க. ஸ்ருதி புரியாம பாத்துட்டு இருக்காங்க. டென்ஷன் ஆகுற ஸ்ருதி எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அப்ப நீங்க ரவி சந்தேகப்படுறீங்களா ஸ்ருதின்னு Meena கேக்குறாங்க. இப்படி ஒரு விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி சந்தேகப்படாம இருக்க முடியும்னு ஸ்ருதி கேட்க, இல்ல பெண் புத்தி பின் புத்தின்னு ஒரு பழமொழி இருக்கு, அது சரியாதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, என்ன இப்ப என் மேல தப்பு சொல்றீங்களா? அதானே உங்க தம்பியாச்சா, நீங்க அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு முத்துவகிட்ட கடுப்படிக்கிற ஸ்ருதி, Meena உங்களுக்கு கூட என் ஃபீலிங்ஸ் புரியல இல்லைங்கிறாங்க. இதே முத்து வேறொரு பொண்ணை தூக்கி வச்சு விளையாடிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஸ்ருதி கேட்க, உடனே மீனாவை அந்த பக்கமா இழுக்கிற முத்து, அம்மா தாயே நீயே ஒரு குழம்புன குட்டையா இருக்கிற, ஏன் வாழ்க்கையில ஏமா கல்ல தூக்கி போடுற, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்னு ஸ்ருதி கிட்ட கேக்குறாரு. ஏங்க இருங்க அப்படிங்கிற Meena பக்கத்துல வந்து, ஸ்ருதி ரவி அந்த பொண்ணை தூக்கி வச்சிருந்தாருன்னு சொல்றீங்க, எதுக்கு இப்படி பண்ணாருன்னு அவர்கிட்ட கேட்டீங்களான்னு Meena கேக்குறாங்க. இதுல எக்ஸ்பிளனேஷன் வேற கேட்கணுமா? அவளை தூக்கி வச்சுட்டு ஜாலியா விளையாடிட்டு இருந்திருக்கிறான், நான் வருவேன்னு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதானே கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும், எல்லாத்துலயும் அவசரம், நீ மட்டும் இல்ல இப்ப இருக்க பொண்ணுங்கள்ல பாதி பேர் இப்படிதான் இருக்கீங்க, பொறுமையே கிடையாது, ஒண்ணு தோணுச்சுன்னா உடனே பண்ணிடணும், எது சரி எதுல தப்பு இருக்குன்னு யோசிக்கிறதே கிடையாது அப்படிங்கிற முத்து, ஆமா வக்கீல பாத்துட்டியான்னு கேக்குறாரு.
அவர் வர்றதுக்கு 10 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்கங்கிறாங்க ஸ்ருதி. நல்ல வேளை உன் வாழ்க்கை இன்னொரு 10 நிமிஷத்துல வேற மாதிரி மாற இருந்திருக்கும். எப்படியோ நாங்க ரெண்டு பேரும் கரெக்டா வந்துட்டோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஸ்ருதி முதல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற Meena அங்க என்ன நடந்துச்சுன்னு ரவி சொன்னதை அப்படியே சொல்றாங்க ஸ்ருதி கிட்ட. அதுக்கப்புறம் ரவி அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு. கீழே விழுந்ததுல கால்ல அடிபட்டிருக்கு. உதவி பண்ணவரை போய் நீங்க இப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களே அப்படின்னு Meena சொல்ல ஸ்ருதி எதுவும் பேசாம யோசிக்கிறாங்க. பலக்குரலு, ரவி எப்பவுமே என் அப்பா பேச்ச மீறி நடந்தது கிடையாது. நானும் அந்த ஓடுகாலியும் நிறைய தடவை பிரச்சனை பண்ணியிருக்கிறோம். ஆனா ரவியால இது வரைக்கும் வீட்டுல எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. அவன் வாழ்க்கையிலேயே வீட்டுக்கு தெரியாம பண்ணின ஒரே விஷயம் உன்னை லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுதான். அது வரைக்கும் எந்த தப்புமே பண்ணாத ஒருத்தன் தைரியமா நின்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல, அப்ப அவன் உன்னை எவ்வளவு லவ் பண்ணியிருக்கணும், அவனை போய் சந்தேகப்பட்டியே அப்படின்னு முத்து சொல்ல கொஞ்சம் டீப்பா வருத்தத்தோட யோசிக்கிறாங்க ஸ்ருதி. அங்க நடந்ததை பார்த்து உங்களுக்கு கோவம் வந்ததுல தப்பில்ல ஸ்ருதி. எந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்தாலும் கோவம் வந்திருக்கும். ஆனா என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்களே ஒரு முடிவெடுத்து வக்கீல் ஆபீஸ்க்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்கான்னு Meena கேக்குறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் உண்மையான்னு ஸ்ருதி கேட்க, நான் பொய் சொல்லுவேனான்னு Meena கேக்குறாங்க. எல்லாத்துலயும் சந்தேகம் தானே உனக்கு? அவனே உன்னை தேட கிளம்பி இருந்திருப்பான். ஃபங்க்ஷன்ல ரெண்டு பேரும் இல்லைன்னா டவுட் வந்துரும்னு தான் அவனை விட்டுட்டு நாங்க கிளம்பி வந்தோம் அப்படின்னு முத்து சொல்ல உடனே தலையில அடிச்சுக்கிற ஸ்ருதி, சாரி சாரி, நான் தப்பு பண்ணிட்டேன், ரவி இதை என்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம்லங்கிறாங்க. எங்க நீங்க அவரை சொல்ல விட்டீங்க, அதுக்குள்ள நீங்க அங்க இருந்து வந்துட்டீங்க அப்படின்னு Meena சொல்ல ஐயோன்னு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க ஸ்ருதி. நீங்க பொண்ணுங்க எங்க ஆம்பளைங்களை முதல்ல பேச விடுறீங்க? நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு காது இருக்கிற மாதிரியும் நாங்க பதிலுக்கு பேசவே கூடாதுங்கிற மாதிரில நினைக்கிறீங்க அப்படின்னு முத்து சொல்ல ஸ்ருதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரவி கிட்ட பேசாம போனது ரொம்ப தப்பு ஸ்ருதி அப்படின்னு Meena சொல்ல மறுபடியும் தலையில அடிச்சுக்கிற ஸ்ருதி, சாரி Meena சாரி, எனக்கு அப்ப ரொம்ப கோவம் வந்துருச்சா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீங்க இப்படியெல்லாம் ரவியை சந்தேகப்பட மாட்டீங்களே, இப்ப என்னாச்சு ஸ்ருதி அப்படின்னு Meena கேட்க, இல்ல சந்தேகம் இல்ல, ஆனா வெறுப்பேத்துறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு. ரவி அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு தெரியும்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஆ ஆஹா, இப்ப சொல்லு எல்லாத்தையும், அப்பவே யோசிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு முத்து நக்கலா சொல்ல, அப்படி அவனை பார்த்தோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு, யோசிக்காம வந்துட்டேங்கிறாங்க ஸ்ருதி. பலக்குரலு, இதோ கண்ணால பாக்குறது காதால கேக்குறது எதையும் நம்ப கூடாது, என்ன ஏதுன்னு முதல்ல விசாரிச்சு பாக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க விடுங்க அதான் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அங்க ரவிய எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு Meena சொல்ல, சரி இப்பவே நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு ஃபோன் எடுக்கிறாரு முத்து. ஆ ஆஹா வேணா வேணா கால்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் அப்படின்னு முத்து கேட்க, இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் டென்ஷனாவே இருக்கட்டும், ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், சொல்லாமலே போலாங்கிறாங்க ஸ்ருதி. புருஷனை டென்ஷன் ஆக்குறதுன்னா உங்களுக்கு அவ்வளவு ஜாலியா இருக்குல்ல, பாவம் அவன் அங்க பயந்துகிட்டே இருப்பான் அப்படின்னு முத்து சொல்ல சிரிக்கிற ஸ்ருதி, கொஞ்ச நேரம் தானே பயப்படட்டும், நீங்க ஒண்ணும் சொல்லாதீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரிங்க வாங்க நம்ம எப்படி அங்கதானே போக போறோங்கிறாங்க மீனாவும். வாங்கன்னு சொல்லிட்டு Meena நடக்க முத்துவும் நடக்கிறாரு.
என் ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ண கொடுத்துருந்தேன், கோவத்துல வாங்காம வந்துட்டேன், அப்படியே போற வழியில வாங்கிட்டு போயிடலான்னு ஸ்ருதி சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க Meena. இது வேறயா, வா போலன்னு சொல்லிட்டு முத்து நடக்க ஸ்ருதி நடக்கிறாங்க. ஸ்டேஜ்ல இன்னும் அந்த போட்டி டான்ஸ் ஓடிட்டு இருக்கு. விஜயாவும் பார்வதியும் முடிச்சிட்டு கும்பிடுறாங்க. எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அண்ணாமலை ரவியை வேகமா தனியா தள்ளிட்டு வர்றாரு. கூடவே மனோஜும் வர்றாரு. என்னப்பா நீ ரவி கேட்க, டேய் போன்ல பேசுனியா, ரொம்ப நேரம் ஆகுது, இவங்களை ஆட வச்சே பாத்துட்டு இருக்க முடியாது, ஃபங்க்ஷனை ஆரம்பிக்க வேண்டாமா, எப்ப வருவான்னு அண்ணாமலை கேட்க, வந்துருவாப்பா அப்படின்னு ரவி மறுபடியும் அதே ஆன்சரை சொல்றாரு. என்ன வேற கிரகத்துல இருந்தா வர்றா, 2 மணி நேரமா இதான் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு மனோஜ் டென்ஷனா கேட்க ரவி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. வருவாளா மாட்டாளா, உண்மையை சொல்லுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா அப்படிலாம் ஒண்ணு இல்லப்பா, அவ வந்துருவா அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்காரு. இப்ப பரதநாட்டிய ஸ்கூல் குழந்தைங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வாசுதேவனும் சுதாவும் வேகமா வர்றாங்க. ரவி அப்படின்னு வாசுதேவன் கூப்பிட பக்கத்துல வந்து நிக்கிறார் ரவி. இங்க இந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குது? அனிவர்சரி ஃபங்க்ஷனா இல்ல கல்ச்சுரல் ப்ரோக்ராமா? டான்ஸ் எல்லாம் நல்லாதான் இருக்கு, என் மக எவிட அப்படின்னு கேக்குறாரு வாசுதேவன். வந்துட்டு இருக்கா அங்கிள்னு ரவி சொல்ல, மாப்பிள்ள எங்களுக்கு எதுவும் சரியா படல, இந்த மாதிரி பார்ட்டி ஃபங்க்ஷன்னா முதலா ஸ்ருதி தான் வந்து நிப்பா, இப்ப அவளையே காணோம், என்ன நடக்குதுங்க அப்படின்னு சுதாவும் கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. ஆடி முடிச்சு கீழே இறங்குன விஜயா ரொம்ப டயர்டா முகத்தெல்லாம் தொடச்சிக்கிட்டு சேலத்தலப்பால, ரோஹிணி இன்னும் ஸ்ருதி வரல அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆண்டி, ரவி வேற இங்க வந்ததுல இருந்து ஒரே டென்ஷனாவே இருக்காரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வீட்ல இருந்து கிளம்பும் போதே ரவி அப்படிதான் இருந்தான், என்ன பிரச்சனைன்னே தெரியல, நீயாவது கேட்டு பாத்தியா அப்படின்னு விஜயா கேட்க, கேட்டேன் ஆண்டி, ஆனா அவர் எதுவுமே சரியா சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பார்வதிய ஒரு பார்வை பாக்குற விஜயா, இந்த பணக்கார பைத்தியம் எப்ப என்ன செய்யும்னே தெரிய மாட்டேங்குது, இவனும் அவளை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் ரவி வந்துருவான்னு சொல்ல தம் பக்கமா திருப்புற மனோஜ், நாங்க என்ன வேலை இல்லாம இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம், நான் ஒரு பிசினஸ் மேன்ரா, நானே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கேன். டேய் அதான் சொல்றேன் இல்ல வந்துருவான்னு, முடிஞ்சா வெயிட் பண்ணி இல்லைன்னா கிளம்பி போன பயங்கர கோவமா சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு ரவி. ரவி அந்த இடத்த விட்டு போகிறதுக்காக வர, மாப்பிள்ள நில்லுங்க, ஸ்ருதி கூட உங்களுக்கு சண்டையான்னு சுதா கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல ஆன்ட்டின்னு ரவி சொல்லிட்டு இருக்க, எதையும் மறைக்க வேண்டாம், ஊரே கூடி உட்கார்ந்துருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, இன்னும் என்னோட மக வரல, அவ எங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு வாசுதேவன் கத்திக்கிட்டு இருக்க, அதான் அவ வந்துருவான்னு சொல்றான்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, எவ்வளவு நேரமா இதையே சொல்லுவாரு, போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என் பொண்ணு எங்க அப்படின்னு வாசுதேவன் கத்துறாரு. விஜயா உடனே ஓடுறாங்க அந்த இடத்துக்கு. ஓடி வந்தவங்க ரவியோட கையை பிடிச்சு கொஞ்சம் தள்ளி கூட்டி இருந்து, ஏய் இங்க என்னதான் நடக்குது சொல்லுடா, அவ எங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. உடனே அண்ணாமலை அவர் பக்கமா இழுத்து, டேய் இவ்வளோ நேரமா ஸ்ருதிய காணோம், ஏதோ நடந்திருக்கு, மறைக்காம சொல்லு அப்படின்னு கேட்க, உடனே விஜயா தான் பக்கமா திரும்பி, டேய் சொல்லு சொல்லுடா அப்படின்னு மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு ஏதோ சவுண்ட் வருதுன்னு திரும்பி பாக்குற மனோஜ், அதோ அங்க ஸ்ருதி பாருங்க அங்க வந்துட்டாளே அப்படின்னு சொல்ல எல்லாரும் அங்க பாக்குறாங்க. ஸ்ருதி வந்துட்டு இருக்காங்க. ஒரு அழகான லெஹங்கா சோழியோட ஃபுல்லா மேக்கப் போட்டுட்டு ஸ்ருதி வர, அவங்களோட ரெண்டு பக்கம் முத்துவும் மீனாவும் வர்றாங்க.
ரவி அப்படியே திகைப்புலையும் சந்தோஷத்துலயும் வார்த்தைங்களே வராம அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பா முன்னோக்கி போயிட்டு இருக்காரு. அவரோட ஃபீலிங்ஸ சொல்ல அவர்கிட்டயே வார்த்தைங்க இல்ல. சுதாவும் வாசுதேவனும் கொஞ்சம் முன்னாடி வந்து, என்ன ஸ்ருதி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ எங்க போனேன்னு கேக்குறாங்க சுதா. மோலே, இது உன்னோட ஃபங்க்ஷன் தானே, நீ வராம எங்க போனேன்னு வாசுதேவனு கேக்குறாரு. அச்சா கூல் கூல், இந்த காஸ்டியூமை டிசைன் பண்ண கொடுத்திருந்தேன், கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல இப்பதான் அதிர்ச்சி விலகின விஜயா, அண்ணாமலை, ரோஹிணி, மனோஜ் எல்லாரும் அப்படியே வர்றாங்க. ஏங்க அதான் வந்துட்டாங்கல்ல, வாங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போம் அப்படின்னு Meena சொல்ல கொஞ்சம் கோவமாவே சுதாவும் வாசுதேவனும் திரும்பி உள்ளர போறாங்க. ரவி ஸ்ருதியோட பக்கத்துல வந்து அப்படியே ஸ்ருதியை பாக்குறாரு. கண்ணு ஃபுல்லா தண்ணி கட்டி இருக்கு. கண்கள் முழுக்க கண்ணீர்ல மிதக்க அப்படியே முத்துவையும் மீனாவையும் பார்க்க, பரவாயில்ல இருக்கட்டும்ன்ற மாதிரி அவங்க கண்ணிலேயே ஜாட காட்ட பக்கத்துல வர்ற ஸ்ருதி என்ன பாக்குற அப்படின்னு மெதுவா கேட்க அப்பதான் வாயை திறந்து அழகா இருக்கங்கிறாரு ரவி. ரொம்ப பயந்துட்டியான்னு ஸ்ருதி கேட்க ஹார்ட் பீட்லாம் ஹை ரேட்ல ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு ரவி சொல்ல, அப்படியா அப்படின்னு சிரிச்சிட்டு ஸ்ருதி கேக்குறாங்க. உன்னை பார்த்தவனே எல்லாம் ஸ்லோவாயிடுச்சு அப்படிங்கிற ரவி கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா புன்னகை புரியுறாரு. எல்லாரும் கொஞ்சம் ரிலீஃபா சிரிச்சிட்டு இருக்க ரவியும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. முன்னாடி வர்ற ஸ்ருதி அவங்க ரெண்டு பேர் முன்னாடி வந்து சொடக்கு போட்டு, ஹலோ உங்க ரெண்டு பேர் ரொமான்ஸ் எல்லாம் போதும், ரொம்ப நேரம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க, போலாமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ரவி நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்குறாங்க ஸ்ருதி. சரின்னு ரவி சொல்ல வாங்கன்னு ரோஹிணி கூட நடக்க ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதிய ரோஹிணியை விஜயாவும் கூட்டிட்டு போக, thanks Muthu thanks அப்படின்னு ரொம்ப டீப்பா ஹக் பண்ணிக்கிறாரு ரவி. அண்ணி thanks அண்ணின்னு சந்தோஷமா அவரு சிரிச்சுட்டு சொல்ல, அதெல்லாம் எதுக்கு ரவி அப்படிங்கிறாங்க. டேய் ரவி, ஒரு சின்ன குழப்பம் அவ்வளவுதான், எல்லாம் சரியாயிடுச்சு, சந்தோஷமா இருவா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு முத்து ரவியை தள்ளிட்டு போறாரு. ரவி அழகா கோட் சூட் போட்டுட்டு வர ஒரு ரவுண்ட் டேபிள்ல கேக் வச்சு கேக் கட் பண்றாங்க. எல்லாரும் நல்லா ஹெவியா கிளாப் பண்றாங்க. கொஞ்சம் கட் பண்ணி ரவி ஸ்ருதிக்கும் ஸ்ருதி ரவிக்கும் ஊட்டி விடுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹாப்பி அனிவர்சரி சொல்லிட்டு I love யூன்னு சொல்லிக்கிறாங்க மாத்தி மாத்தி. ஸ்ருதியும் I love you டூங்கிறாங்க. சாரி உங்க எல்லாரையும் கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு ரவி எல்லார பார்த்தும் சொல்ல, கொஞ்சம் இல்லடா ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவர் பெரிய ஜனாதிபதி, வெயிட் பண்ண மாட்டியாடா பேசாம இருடாங்கிறாரு முத்து வெடுக்குன்னு. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் முகம் சின்னதாயிடுது. என்னங்க இவன் வாயை மூடிட்டே இருக்க மாட்டான்ற மாதிரி விஜயா அண்ணாமலையை பாக்குறாங்க. ஸ்ருதியோட காஸ்டியூம் வர லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் லேட், எல்லாருக்கும் சாரி அப்படிங்கிற ரவி, இந்த 1 இயர் எப்படி போச்சுன்னே தெரியல, நாங்க லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம், அதுக்கு Meena அன்னைக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு ரவி சொல்ல முத்து கொஞ்சம் சந்தோஷமா பெருமையா மீனாவை பாக்குறாரு. இது எல்லாருமே கடுப்போட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அவங்களாலதான் எங்களுக்கு கல்யாணமே ஆச்சு அப்படின்னு ரவி சொல்ல, மறுபடியுமா அப்படிங்கிற மாதிரி Meena பாக்க விஜயா உருன்னு பாத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கிறது கூட Meena அண்ணியும் முத்துவும் தான் காரணம் அப்படின்னு ரவி சொல்ல எரிச்சலாகிற விஜயா அண்ணாமலையை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு எல்லா இடத்துலயும் அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல என்னடா இதெல்லாங்கிற மாதிரி சிரிச்சிட்டு நிக்கிறாரு முத்து. கூட Meena நிக்கிறாங்க. நானும் ஸ்ருதியும் ஒரு தடவை பெஸ்ட் கப்பிள் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டோம். ஆனா அதுல நாங்க வின் பண்ணல. அங்க இருந்த ஜட்ஜஸ் எங்களை நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்ல லவ்வர்ஸ் மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்பவும் நாங்க அப்படிதான் இருக்கோம். எப்பவும் இதே மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிற ரவி ரொம்ப லவ்வோட ஸ்ருதிய பாக்குறாரு. உடனே Meena கிட்ட திரும்புற முத்து லோ வாய்ஸ்ல, Meena அப்ப அடுத்த கல்யாண நாளைக்கும் நாம தான் இவங்களை தேடி கண்டுபிடிக்கணும் போல இருக்கே அப்படின்னு சிரிச்சிட்டே சொல்ல, ஏங்க சும்மா இருங்க அப்படின்னு மீனாவும் சிரிச்சுட்டே மெதுவா சொல்றாங்க. அண்ட் my ஸ்ருதி எல்லா நேரத்துலயுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கா. எங்களுக்குள்ள அடிக்கடி சின்ன சின்ன சண்டை வரும். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நாங்க சேர்ந்துருவோம். இந்த 1 இயர் நான் அவ கூட ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கேன். Thank you ஸ்ருதின்னு ஸ்ருதியோட தோல்ல கைய போட்டுட்டு ரவி சொல்ல ஸ்ருதியும் ஆமான்ற மாதிரி சிரிக்கிறாங்க சந்தோஷமா. ரவியோட கைய பிடிக்கிற ஸ்ருதி ரவி சொன்ன மாதிரி இப்பவும் நாங்க லவ்வர்ஸா தான் இருக்கோம். எப்பவும் இதே மாதிரி இருக்கணுங்கிறது தான் எனக்கும் ஆசை. முன்னாடி இருந்ததை விட எங்களுக்குள்ள அஃபெக்ஷன் இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. நான் என் வீட்டுக்கு ஒரே பொண்ணு. இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது கூட ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கு. என்ன அவங்க வீட்டு பொண்ணா எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாருக்கும் thanks. Especially அந்த வீட்டுல எனக்கு ஒரு சிஸ்டர் கிடைச்சிருக்காங்க Meena அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயா, ரோஹிணி, மனோஜோட முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி இருக்கு. அவங்கள நான் என் ஓன் சிஸ்டரா தான் பாக்குறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல என்ன ஸ்ருதி இதெல்லாங்கிற மாதிரி கொஞ்சம் சங்கடமா Meena சிரிக்க முத்து சந்தோஷமா சிரிக்கிறாரு. அண்ணாமலை இதை பார்த்து பெருமையா சிரிக்கிறாரு. விஜயா மட்டும் தான் இடிச்சு வச்ச புலி மாதிரி அப்படியே இருக்கிறாங்க. மேரேஜ் லைஃப் எனக்கு ரொம்பவே புதுசா இருந்துச்சு. Meena தான் நிறைய விஷயத்துல கைட் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா இவ்ளோ தூரம் வந்திருக்க முடியுமான்னு தெரியல. அவங்க ரொம்ப innocent. Thank you Meena, love you அப்படின்னு ஸ்ருதி சொல்ல சந்தோஷமா மீனாவும் தலையாட்டி சிரிக்கிறாங்க. இப்போ வாசுதேவனும் சுதாவும் பயங்கர எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா, ரோஹிணி, மனோஜ் 3 பேரும் ஏக கடுப்புல இருக்காங்க. Meena, முத்து 2 பேருமே எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட் கப்பிள். முத்துவை நான் ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ ரொம்ப தப்பா ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஆனா அவர் படிக்கலன்னா கூட நிறைய இடத்துல மெச்சூர்டா நடந்துக்கிறாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல அப்படின்னு மீனாவும் பாராட்ட முத்து ரொம்ப பெருமையா தலையாட்டிக்கிறாரு. மீனாவை நல்லா பாத்துக்கிறாரு. அவங்கள பார்த்தும் நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல மத்தவங்கிட்ட எல்லாம் same reaction. And Ravi, love of my life, thank you for the best 1 year. என்னை நீ நிறைய டாலரேட் பண்ணியிருக்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாவும் இருந்திருக்க. என் ஃப்ரீடமை எப்பவுமே நீ எடுக்க நினைச்சதில்ல. You are the best husband, I love you அப்படிங்கிற ஸ்ருதி ரவியோட கன்னத்தை பிடிச்சு முத்தம் கொடுக்கறாங்க. முத்து கொஞ்சம் கூச்சத்தோட அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. எல்லாரும் ஹெவியா கிளாப் பண்றாங்க. அடுத்ததா ஸ்ருதி விஜயாவையும் அண்ணாமலையும் பார்த்துட்டு இவங்க என்னோட அங்கிள் ஆன்ட்டி என்னோட ஆன்டி பெஸ்ட் என்டர்டெய்னர், அந்த அங்கிள் அவர் எனக்கு இன்னொரு அப்பா மாதிரி தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல அமைதியா நிறைவா புன்னகைக்கிறாரு அண்ணாமலை. விஜயா தான் பாவம் தீய முழுங்கின மாதிரி திக்குன்னு நிக்கிறாங்க. ரொம்ப பாசமா இருப்பாரு, கோவப்படாம நல்லா அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கிற ஸ்ருதி thank you அங்கிள்னு சொல்ல தேங்க்யூன்னு அண்ணாமலைங்க சொல்றாரு. அண்ட் மனோஜ் ரோகிணி அவங்களுக்கும் தேங்க்ஸ்னு ஸ்ருதி சொல்ல கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் கால் இன்ச்சு ஸ்மைல் பண்றாங்க. அப்புறம் வந்து எங்களை விஷ் பண்ண எல்லாருக்கும் thanks அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா ஸ்ருதி ஆசைப்பட்டபடிதான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அவளோட ஃபேவரேட் சாங்க பாடுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் சிங்கர் வந்திருக்காரு, வாங்க எல்லாரும் கேட்கலாம் அப்படின்னு ரவி சொல்ல, ஏங்க யார் பாட போறாங்கன்னு கீழே வந்து உட்கார்ந்து இருக்க Meena முத்துக்கிட்ட கேக்குறாங்க. தெரியலையன்ற மாதிரி தோலை குலுக்குறாரு அவரு. பாட போறாங்களா, யாருங்க வந்து பாட போறாங்கன்னு அண்ணாமலை கிட்ட விஜயா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ கூட்டத்திலிருந்து திடீர்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. நிலத்தினிலும் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்தால் மணலையும் மடியினில் தாங்குவேன், உடையென என்னை எடுத்து உடுத்து நூலாடை கொடிமலர் இடையினை உறுத்தும் ரோஜா உன் பேர் சொல்ல நான் நினைத்ததும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஓர் நாள் உன்னை காணாவினில் எங்கே என் அன்பென்று கேட்கின்றன அப்படின்னு பாடிக்கிட்டே வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் கைய கொடுக்க எல்லாரும் ஆன்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையினில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும், உடல்கள் தான் இரண்டு உணர்வுகள் ஒன்று, என் ரோஜா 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 அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறவரு கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன் அப்படின்னு பாடி முடிக்க எல்லாருமே ரொம்ப சர்ப்ரைஸாவும் சந்தோஷமாவும் கிளாப் பண்றாங்க. பாடி முடிச்சவரு thank you thank you so much to all அப்படின்னு சொல்ல மறுபடியும் எல்லாரும் கிளாப் பண்றாங்க. நெக்ஸ்ட் சாங் இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ற இந்த அழகான கப்பிள்காக I hope you will love this அப்படிங்கிறவரு, அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே, உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே, சிற்ப கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம், கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம், பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாயோ தேவதை போலவே அப்படின்னு அவரு ரொம்ப அழகா பாடிட்டு இருக்க ஸ்ருதி ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டுட்டு அப்படியே ரவியோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு ஓ சனியர்விட்டா பாடல அவரு ரொம்ப அழகா பாட பாட்டை ரசிச்சுட்டு வித்யா ஸ்ருதி ரவியோட ரொமான்ஸ பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரவியும் ஸ்ருதியும் கிட்டத்தட்ட அப்படியே வேற உலகத்துல இருக்காங்க. அவரு பாட்டை முடிச்சு கிளாப் பண்ண அப்பதான் சுயநினைவுக்கு வர்ற ஸ்ருதி ரவியோட தோல்ல இருந்து எழுந்திருக்கிறாங்க. அவரு அப்படியே அடுத்து பாட Meena வும் முத்துவும் பயங்கர காதலோட கண்ணாலேயே பேசிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் பாத்துட்டு இருக்க Meena அதுக்கு மேல முத்துவோட பார்வையை தாங்கிக்க முடியாம லைட்டா தலைய குனிய முத்து அதுக்கும் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. அவரு உன்னால என்னாலும் என் ஜீவன் வாழுதேன்னு சொல்ல முத்துவும் Meena வும் அப்படியே மெதுவா லைட்டா விரல சேர்த்து அடுத்து கையை ஒன்னொரு சேர்த்துக்கிறாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே மறந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிங்கர் ரொம்ப அழகா பாட எல்லாருமே உருகி போயிடுறாங்க.
அங்க இருக்கவங்க மட்டும் இல்ல, கேக்குற நாமளும் பாக்குற நாமளும் கூட அப்படியே உருகிதான் போயிடுறோம். எல்லாரும் ரொம்ப ஹெவியா கிளாப் பண்ண அப்பதான் முத்துவும் மீனாவும் சுய நினைவுக்கு வர்றாங்க. Thank you thank you so மச்னு எல்லாருக்கும் thanks பண்றாரு சிங்கர். உண்மையிலேயே ஃபங்க்ஷன் ஆரம்பத்துல ஒரு மாதிரி டென்ஷனா இருந்தாலும் ரொம்ப நிறைவா நடந்துகிட்டு இருக்கு. நாளைய ப்ரோமோவுல ரோஹிணியும் வித்யாவும் சிட்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்க தான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிருப்பீங்கன்னு முத்துவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நம்பிக்கை அப்படின்னு ரோஹிணி சொல்ல, முதல்லயே அவன் என்னைதான் சந்தேகப்பட்டிருப்பான், அவனுக்கு இருக்கிற எதிரி நான் தானே அப்படின்னு சிட்டி சொல்ல, அங்க நிக்கிற அடியாள் ஒருத்தர், அண்ணா இவங்க சொல்றது கரெக்டா தானே இருக்கும் அப்படின்னு பக்கத்துல வந்து சொல்ல, எப்படி சொல்றேன்னு சிட்டி கேக்குறாரு. சத்யா ஒரு நாள் வெளியில பார்த்தேன்னு அவன் சாதாரணமா பேசுற மாதிரி உன்னை பத்தி தான் விசாரிச்சான், நீ தான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிருப்பேன்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு அவன் அதை பத்தி என்கிட்ட கேட்டானே அப்படின்னு அந்த அடியாள் சொல்ல, அந்த சத்யாவை ஏற்கனவே ஒரு பெரிய கேஸ்ல மாட்டி விட வேண்டியது நான் தான் போனா போகுதுன்னு தப்பிக்க விட்டேன், இந்த தடவை உள்ளர போனா பர்மனண்டா உள்ளரையே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சிட்டி ரோஹிணி கிட்டையும் வித்யா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சத்யாவுக்கு எதிரா மறுபடியும் சிட்டி ஏதோ பண்ண போறாருன்னு தெரியுது. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.